வாங்கம்மா, உங்கள் சிப்பானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டர்க்கி கிரேப். டர்க்கி கிரேப்லாம் போட்டு ரொம்ப நாளாச்சு, கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அது இருக்கும். இப்போ கொஞ்சமாக வந்திருக்கு, ஒரு 50-60 சேரீ தான் வந்திருக்கு. அதோட சேர்த்து ஒரு பண்டல் பென்சில் கிரேப் ரெண்டு மிக்சடாக போடுறேன். இதோட ரேட்டு 230 ரூபா தான். நீங்கள் எப்பயும் போல் 3 சேரீ வாங்கிக்கோங்க. கலெக்ஷன் பாருங்கள், இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது, ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. உங்களுக்கு முந்தி ப்ளவுஸ் எதிர்பார்க்க முடியாது, முந்தி ப்ளவுஸ் வராதுமா. சாரி நல்லா பெருசாக இருக்கும். இது எல்லாமே Turkey crepe, first class cloth, material wise சூப்பராக இருக்கும். இந்த வலுவலுன்னெலாம் இருக்காது, நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது. கலருக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. அதனால் வேணுங்கிற சகோதரர்கள் முன்னாடியே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பை சான்ஸ் நீங்கள் கேட்குறதெல்லாம் ஏதோ ஒன்றோ ரெண்டோ இல்லைன்னா வீடியோ காலில் காட்டுறேன், பார்த்து கொஞ்சம் தயவுசெய்து ஒத்துழைப்பு கொடுத்து எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் முத முத பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம நோட்டிஃபிகேஷன் டெய்லி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வீக்லி 3-4 வீடியோ போடுவோம் கம்பல்சரி. கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால 20 நாளாக வீடியோ போட முடியாமல் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைனா தான் இருக்கும். மிச்சப்படி இல்லைன்னா வீடியோஸ் கண்டிப்பாக ரெகுலராக நாங்கள் போட்டுக்கிட்டே இருப்போம். நம்மள்ட்ட collection, new collection any time வந்துக்கிட்டே தான் இருக்கும். பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸ், சூப்பர் டிசைன்ஸு. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை, சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா. ரெண்டுக்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C ரெண்டு பஸ்ஸு இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு வரும். மித்தபடி ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குங்க. பாருங்கள், நீங்கள் ரெய்னி ஹாஸ்பிட்டல் போகணும்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா போதும், கூப்பிட்டு வந்து நம்ம கடைக்கிட்டே இறக்கி விட்ருவாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ், அருமையான மில் ஐட்டம் இது. ஃபஸ்ட் கிளாஸ் ஐட்டம், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ரொம்ப கம்மியான கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. அதனால் பார்த்து வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் முந்தி ப்ளவுஸ் கம்பல்சரி வராதுமா, எதிர்பார்க்காதீங்க. சாரி 6 மீட்ரு வரும், நல்லா பெருசாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் இது சாரியாகவும் வேர் பண்ணலாம். ட்ரெஸ் மெட்டீரியல் இந்த கிரேப்பில் எல்லாம் ட்ரெஸ் மெட்டீரியல் தைக்கலாம், அம்பர்லா ஃப்ராக் தைக்கலாம், அனார்கலி தைக்கலாம், சுடிதார் தைக்கலாம், எல்லாமே தைக்கலாம், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 230 ரூபா தான். நீங்கள் மினிமம் 3 சாரி ஆர்டர் போடுங்கம்மா. 3 சாரிக்கு 690 ரூபா, 100 ரூபா கொரியர் சார்ஜ், 790 ரூபா போட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோடு நம்பரு, உங்கள் மொபைல் நம்பர் தெளிவாக போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸு. அதிகபட்சம் 2 நாள் ஆகுமா கொரியரு, 2 நாளில் வந்துடும். அப்படி வரலைன்னா நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு ட்ராக்கிங் பண்ணி என்ன ஏதுன்னு பார்த்து நாங்கள் க்ளீனாக உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே பாருங்கள், எல்லாமே super design, super colours, miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை, வெறும் 230 ரூபா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இது வந்து எல்லாமே சிங்கிள் பீஸுங்கிறனால முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற பீஸ் எல்லாத்தையுமே காமிச்சிடுறேன். நம்ம சகோதரர்கள் அதில் புக் பண்ணி டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது.
எல்லாமே கிரேப் சில்க்கு தான். கிரேப் சில்க் வந்து நல்லா திக்காக இருக்கும். இந்த பாருங்கள், டிரான்ஸ்பரண்டாகவே தெரியாது. நம்ம பூனம் சாரி மாதிரி இந்த மாதிரிலாம் தெரியாது, நல்லா திக்காக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள்ஸ்லாம் நல்லா நீங்கள் தாராளமாக கட்டலாம். நீங்கள் தான் திக்காக கேட்பீங்க. கிரேப் சில்க்கு, இத்தாலியன் கிரேப்லாம் நீங்கள் தான் கேட்பீங்க. அதனால் பார்த்து எடுத்துக்கங்க. எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, அருமையான கலர்ஸு, அருமையான டிசைன்ஸ். இங்கே பாருங்கள், இதெல்லாம் சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை. கிரேப்பில் வந்து உங்களுக்கு ஃபுல் சாரியே 200 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்குது. மெட்டீரியல் வேறு, இது நல்லா சாஃப்ட் மெட்டீரியல், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம நேற்று போட்ட ஜார்ஜெட்டு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாங்க சகோதரிகள். நேற்று போட்ட ஜார்ஜெட்டு மறுபடியும் ஆர்டர் போட்டிருக்கேன். நிறைய பேத்துக்கு இல்லை, அதனால் திருப்பி ஆர்டர் போட்டிருக்கேன். வந்துச்சுன்னா இந்த வீக்லேயே திருப்பி வீடியோ போடுவோம். பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், வெறும் 230 ரூபா தாம்மா. எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸ், சூப்பர் டிசைன்ஸ், அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸ். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் டிசைன்ஸ், சூப்பர் கலர்ஸுமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 230 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது. வெறும் 230 ரூபா தான். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரில, அந்த மாதிரி மிரட்டலான கலெக்ஷன்ஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஜார்ஜெட் கிடையாது, கிரேப்பு, டர்க்கி கிரேப்பு. இது நம்ம இப்போ பார்க்குறது எல்லாமே டர்க்கி கிரேப்பு தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லாமே super colours, super designs. Designs பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் நல்ல டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கே ப்ளவுஸ் வருதா முந்தானா வருதா கம்பல்சரி எதிர்பார்க்காதீங்க. ப்ளவுஸ் முந்தானா 100% வராதுன்னே சொல்லிடுறேன் நான். ஏன்னா ஜாயின்ட் சாரியில் வந்து மில்லில் கட் ஆகிறதே அந்த மைனர் டிஃபெக்டில் கட் ஆகிறது தான். ப்ளவுஸும் முந்தானையில் கட் ஆகிறது தான். நம்ம ஒரு சில சாரியில் ப்ளவுஸ் இருக்கிறத வச்சு நம்ம ப்ளவுஸ் முந்தானை எதிர்பார்க்க முடியாது. அதனால தான் நான் வந்து சொல்லிடுறது உங்கள்கிட்ட ஓப்பனாகவே, அக்கா ப்ளவுஸ் முந்தானை வராதுக்கா, சாரி பெருசாக இருக்கும், வேணா ரன்னிங்கில் கட் பண்ணிக்கோங்க அப்படின்னு. ப்ளவுஸ் வர்றதை ப்ளவுஸோட தான் கொடுப்போம் நாங்கள். ப்ளவுஸ் எடுத்து வச்சு என்ன செய்ய போகிறோம், ஒன்றும் கிடையாது. அதனால் ப்ளவுஸ் வந்துச்சுன்னா ப்ளவுஸோடய கொடுத்துருவோம். பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல, அந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 230 ரூபா தான். இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, அருமையான டிசைன்ஸ், அருமையான கலர்ஸ். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள்.
பிளாக்லாம் ஒரே பீஸ் தான் இருக்குது. பாருங்கள், இது ஃபுல் சாரியாக இருக்குது. ஃபுல் சாரியை பொறுத்தளவுக்கு மீட்ரு கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. 6 மீட்ரு வராது, 5.25 5 5.25 தான் வரும். கொஞ்சம் மீடியமாக இருக்கிற அக்கா எடுத்துக்கோங்க. ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு பத்தாது, சொல்லிடுறேன். இதை பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. நம்ம இன்றைக்கி பார்க்குறது பூராமே வந்து டர்க்கி கிரேப்பு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். டர்க்கி கிரேப்பில் ஜாயின் சாரி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்மா. ஃபுல் சாரீஸ் கிடையாது, எல்லாமே ஜாயின் சாரீஸ் தான். இது பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாமே டர்க்கி கிரேப்பு தான். இங்கே பாருங்கள், எல்லாமே டர்க்கி கிரேப்பில் ஜாயின் சாரீஸ் வெறும் 230 ரூபா தான். பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே வேறு லெவல் கலெக்ஷன்ஸ், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸ், சூப்பர் டிசைன்ஸ், அருமையான டிசைன்ஸ், அருமையான கலர்ஸு, எல்லாமே நல்லா இருக்குது. பார்த்து வேணுங்கிற சகோதரிகள் டக்கு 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 டக்குன்னு புக் பண்ணுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், வெறும் 230 ரூபா தான். இங்கே பாருங்கள், எல்லாமே சும்மா super super collections, super super designs. இங்கே பாருங்கள், எல்லாம் ரொம்ப அருமையான கலர்ஸுமா. இங்கே பாருங்கள், எல்லாமே டர்க்கி கிரேப்பு தான். டர்க்கி கிரேப்பில் ஜாயின் சாரிம்மா, டர்க்கி கிரேப் ஜாயின் சாரீஸ். இதோட ரேட்டு மறுபடியும் சொல்லிக்கிறேன், 230 ரூபா தான். நீங்கள் மினிமம் 3 சாரி எடுத்துக்கோங்க. மினிமம் 3 சாரிக்கு வந்து 690 ரூபா, 100 ரூபா கொரியர் சார்ஜ், 790 ரூபா போட்டிங்கன்னா உங்கள் வீடு தேடி வந்துடும். காசு போடக்கூடிய சகோதரிகள் கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிருங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோடு நம்பரு, உங்கள் மொபைல் நம்பரு எல்லாம் தெளிவாக போட்டுருங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு வீடு தேடி வந்து சேர்ந்துடும். ரெண்டே நாள் தான் வந்துடும். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் டிசைன்ஸு, சூப்பர் கலர்ஸு. இப்போ நம்ம நைட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறோம்னா நீங்கள் உங்கள் ஆர்டர்லாம் வாங்கிட்டு நாளைக்கு மறுநாள் காலையில் தான் அனுப்புவோம். ஒரு சில உடனே ஆர்டர் வாங்கி உடனே அனுப்பிச்சிடறேன்னு நினச்சிக்கிறாங்க, அந்த மாதிரி கிடையாது. நைட்டு ஆர்டர் வாங்கிட்டு காலையில் அனுப்பிச்சி விட்ருவோம். இந்த பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது வந்து வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில, நேரில் ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா கலர்ஸுமே நல்லா இருக்குது, எல்லா டிசைன்ஸுமே நல்லா இருக்குது. இது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. அவ்வளோதாம்மா டர்க்கி கிரேப்பு. அடுத்து நம்ம பார்க்குறது பென்சில் கிரேப்பு. இங்கே பாருங்கள், இது வந்து pencil crepe. Pencil crepe material நல்லாயிருக்கும். நம்ம ஏற்கனவே நிறையா போட்ட பென்சில் கிரேப்பு நிறையா சகோதரர்கள் வாங்கினீங்க, வாங்கினவங்களுக்கு தெரியும், வாங்காதவங்க பார்த்துக்குங்க. நீங்கள் இதுலேயும் அதுலேயும் கலந்தே எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியலாகவும் வேர் பண்ணலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் 230 ரூபா தான்மா எல்லாமே. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. எல்லாமே பென்சில் கிரேப்பு தான். எல்லாமே சிங்கிள் சாரீ தான்மா. இன்றைக்கி நம்ம போடுறது எல்லாமே சிங்கிள் சாரீ தான். ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. அதனால் தயவுசெய்து கிடைக்காதவங்க கோச்சுக்கிறாதீங்க. அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்தடுத்து நம்மள்ட்ட சரக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி போடுறது எல்லாமே வந்து சிங்கிள் லாட்டு, எல்லாமே ஒரு ஒரு பீஸ் இருக்குது. அதனால தான் கொஞ்சம் வீடியோ பெருசானாலும் பரவாயில்லன்னு எல்லா சாரியுமே காட்டுறேன், பார்த்து எடுத்துக்கோங்க. எல்லாமே சிங்கிள் சிங்கிள் சாரீ தான் இது. ஏன்னா நம்ம போட்டோம்னாலே ஒரு ஒரு சாரிலையும் அஞ்சு அஞ்சு சாரி போடுவோம். ஒரு ஒரு கலர்லேயும் அஞ்சு அஞ்சு இருக்கும். நம்ம கேட்குற சகோதரர்களுக்கு இல்லைங்காம எல்லாத்துக்குமே கொடுப்போம். ஆனால் இந்த வாட்டி வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று தான் வந்திருக்கு. அதனால தான் இந்த மிஸ்டேக்கு. அதனால் கோச்சிக்காமல் பார்த்து எடுத்துக்கோங்க. கிடைக்காத சகோதரர்கள் அடுத்த வீடியோவில் பார்த்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் 230 ரூபா தான். நீங்கள் 3 வேணாலும் சரி, 5 வேணாலும் சரி, எத்தனை வேணாலும் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோமா. 230 ரூபா. நம்ம பார்க்குறது pencil crepe and Turkey crepe joint sarees. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது பென்சில் கிரேப். இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே டர்க்கி கிரேப். பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்கும்மா. மெட்டீரியல் வைஸ் ரொம்ப அருமையாக இருக்கு. இங்கே பாருங்க, இதெல்லாம் நல்லா லாங் பார்டர். இதெல்லாம் வந்து ஃப்ராக் தைச்சா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க, சும்மா செம்மையாக இருக்கு. இதெல்லாம் கில்டர் வருது, நல்லா இருக்கு. சில்வர் கில்டர்.
இதா பாருங்கள், க்ரீன் கலர். ரெட்டில் ஒரு 3-4 டிசைன் போட்டிருக்கேன். எல்லாமே வேறு வேறு டிசைன்ஸ் தான், கலர் தான் ஒன்று. அந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள். அப்புறம் பென்சில் கிரேப் அவ்வளோதான். ஒரு 4 4 சாரி வந்து சாட்டினில் இருக்குது, பியூர் சாட்டின், ஃபுல் சாட்டினில் இருக்குது. அது வாங்கின சகோதரர் எல்லாத்துக்குமே தெரியும். ஃபுல் சாட்டின் பார்த்தீங்கன்னா நம்ம 250 ரூபா போட்டோம். இது வந்து சாரிக்கும் எடுத்தாங்க, ட்ரெஸ் மெட்டீரியல், இது ட்ரெஸ் மெட்டீரியலுங்கிறேன், வீட்டுக்கு வந்து ஸ்க்ரீனு அந்த மாதிரி பர்பஸுக்கு, பேக் தைக்கிறதுக்கு. ஏன்னா இது வந்து கிளாத் வந்து ரொம்ப திக்னஸ்ஸாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது 250 ரூபா போட்ட சாரி. 3 3 சாரி இருக்கிறனால உங்களுக்கு இதோட சேர்த்து போட்டுறேன் நான். இதோட கலந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா வேறு இல்லை இதில், இனி அடுத்து எப்போ வருமோ தெரியல. வச்சுருந்தோம்னா இங்கிட்ட அங்கிட்டு மிஸ் ஆயிரும். நம்ம சகோதரர்களுக்காக வேண்டி நம்ம வந்து அதே ஒரு 20 ரூபா குறைச்சே போட்டு தர்றேன். பாருங்க, சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து வீட்டுக்கு ஸ்க்ரீன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, ஏன்னா துணி அந்த மாதிரி மெட்டீரியல் அந்த மாதிரி இருக்கும், சாரி மாதிரியே இருக்காது. இது வேறு லெவலில் இருக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து டிசைனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தோனேஷியா, மலேசியா, பர்மா அந்த சைடு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் டிசைன்ஸ். இதில் நிறையா வந்துச்சு, போட்டேன் பாருங்கள். அவ்வளோதான், 3 3 பீஸ் தான் இருக்குது, கலந்து எடுத்துக்கோங்க. பாருங்கம்மா, இன்னைக்கு நம்ம பார்த்தது டர்க்கி கிரேப்பு, பென்சில் கிரேப்பு, அந்த லாஸ்ட்டாக ஒரு 3 3 சாரி சாட்டின். சாட்டின் சாரிலாம் 250 போட்டது தான். 3 சாரி இருக்கிறனால சரி நம்ம சகோதரர்களுக்காக வேண்டி கம்மியாக போட்டுருவோன்னு போட்டேன். எல்லாமே 230 ரூபா தான். வேணுங்கிற சகோதரர்கள் மினிமம் 3 சாரி ஆர்டர் போடுங்க. 3 சாரிக்கு 690 ப்ளஸ் 100 ரூபா கொரியர் சார்ஜ் 790 ரூபா. கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் எல்லாமே இதே நம்பர் தான். போட்டு நீங்கள் உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோட் நம்பர், உங்கள் மொபைல் நம்பர் எல்லாம் தெளிவாக போட்டு விடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்குமே ரொம்ப நன்றிம்மா.